Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம வீடியோக்குள்ள இப்போ என்ன முக்கியமான டாபிக்கை பற்றி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன புதுசாக இருக்குது மல்லி சீரியல்ல அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, முக்கியமான ஒரு மேட்டர் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பிளாஷ்பேக்கை நினச்சி பார்த்துட்டு இருக்காருங்க. என்ன பிளாஷ்பேக் தானே கேட்குறீங்க? நம்ம மல்லி வந்துட்டு ஒரு முறை விஜய் வந்து தலைவலி அதிகமாக இருந்திருக்குங்க. ஹெட் அட்டாக் ரொம்ப இருந்திருக்கும் தலைவலி. அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, தைலம் பூசி மசாஜ் பண்ணுவாங்க. இதை தான் அப்படியே அவர் பிளாஷ்பேக்கில் அப்படியே இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. என்னடா இப்படி இருந்த மல்லி அவசரப்பட்டு நம்ம விட்டு கொடுத்துட்டோமோ, என்ன பண்ணுறது, நம்ம ஏன் இந்த தப்பை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காருங்க. என்னங்க பண்ணுறது, இருக்கும் போது ஒரு விஷயத்தோட அருமை புரியாது, அது இழந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்தோட அருமை புரியும். அப்படின்றப்போ இன்னும் பண்ண முடியாதுங்க. பொருளோ மனமோ எதுவாக இருந்தாலும் இருக்கும் போதே நம்ம வச்சு பயன்படுத்திக்கணுங்க. அதை விட்டுட்டு அதை தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தொலைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா பிரயோஜனமே இல்லைங்க. ஏன்னா போனது திரும்ப வராது. இதுதாங்க வாழ்க்கையோட ஃபேக்ட். ஏன்னா இறப்பு எப்படி நிரந்தர. இப்போதைக்கு சீரியல் இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான விஷயத்தை தான், சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போங்க என்ன நடக்க போகுது. விஜய் மல்லி மீண்டும் ஒன்று சேருவார்களா மாட்டார்களா என்பதை காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் காலம் இல்லைனால நம்ம வெண்பா முடிவு பண்ணுவாங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? வெண்பாவுக்கும் மல்லிக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குங்க. அது ஒர்க் ஆகணும்னா இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் தான் நடக்கும். பார்ப்போங்க. ஏன்டா உளறேன்னு கேட்குறீங்க? ஆமாங்க, ஏன்னா மல்லி சீரியல் ஈவினிங் தான் வரும் இல்லையா, அதனால் ரிவ்யூவில் எனக்கு தெரிஞ்ச சின்ன விஷயத்தை மட்டும் தான் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே என்ன போடுறது எனக்கு தெரியல. ப்ளஸ் இங்கே கொஞ்சம் நிலத்துல வேலை செஞ்சுட்ருக்கோங்க. என்னென்னா கேவுரு பயிர் நடுறோம். அதனால் கொஞ்சம் வீடியோ எதுவும் போட முடியல, லைட்டாக ஸ்டக் ஆகுது. அங்கே பார்த்தீங்களா, வண்டி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ இங்கே வண்டிக்கார் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கார், லாங்கில் இருக்கார் பாருங்க. கேவுரு பயிரை கொண்டு வந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததுனால நான் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உளறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரியல. கரண்ட்டாக அப்படி தான் போயிட்டுருக்கு. இங்கே தான் அந்த நிலத்துல தான் கேவுரு பயிர் நட போகிறோம். அதுக்கு தான் பாத்தி போட்டுட்ருக்கோம். எனிவே என்னோடய வீடியோ பிடிச்ச எல்லாரும் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. Okay, tata, see you, bye.